கட்டும்போது ரொம்ப கஷ்டத்துலேயே வந்துட்டு வீட்டுக்கு அப்புறம் பாத்ரூம் கதவு கூட போட மாட்டோம். அப்புறம் இந்த கோயிலில் வந்து குழந்தைங்க எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்து ரொம்ப மனசார உருகி இது சிவபுராணம்லாம் படிச்சுட்டு ரொம்ப மனசார உருகி அழுதுட்டு ரொம்ப மனசு தாங்க முடியல போயிட்டு சொந்தக்காரங்களே கேவலமாக பேசுறாங்கன்ட்டு ரொம்ப கடவுள் பிடிச்சி நல்லபடியாக வீட்டில் எல்லா வேலையும் பர்ஃபெக்டாக முடிச்சு நானும் ஒரு வேக்சினேஷன் முடிச்சு.
நீங்கள் எந்த வேண்டுதலுக்காக கோயிலுக்கு வந்திருக்கீங்க?
எங்கள் பொண்ணு கல்யாணம், மாமா பையன் கல்யாணத்துக்காக ஒரு 4 மாதம் வந்துட்டு இருக்கிறோம். வந்ததுலேருந்து அப்படியே டெவலப் ஆகிட்டு வருது. நடக்கிற கல்யாணம் நடக்கக்கூடிய ஒரு சாத்தியக்கூறு தெரியுது.
கல்யாணம் பொண்ணு ஒன்று, பையன் ஒன்று. முருகர் வேண்டி தான் பையன் பிறந்தது. நான் ஜப்பானில் இருக்கிறாங்க.
ஜப்பானில் இருக்காங்க. ஓகே.
3 வருஷமாக வர்றேன். வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு கடவுள் மேலே நம்பிக்கையே கிடையாது. என்னைக்கு முருகரை கும்பிட ஆரம்பிச்சேனோ அதுலேருந்து எனக்கு பரவாயில்ல.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம Anbudan Smile யூடியூப் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோயில் வந்து பார்த்திங்கன்னா அருள் தரும் பழனிஆண்டவர் திருக்கோயிலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த கோயில் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம், ஈரோடு வட்டம், எலவுமலை கிராமம், மாரப்பம்பாளையம் என்ற அழகிய கிராமத்தில் தாங்க இந்த கோயில் வந்து அமைந்துள்ளது. இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா கிராமத்தில் இருக்கிறதுனாலங்க இயற்கை எழில் அழகு கொஞ்சம் சிறிய குன்றின் மேலே தாங்க நம்ம பழனி ஆண்டவர் வந்து குழந்தை வடிவில் வந்து அருள் பாலிக்கிறாருங்க. செவ்வாய்க்கிழமை, சஷ்டி, கிருத்திகை நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே சிறப்பான வழிபாடுகள்லாம் நடக்குங்க. ரொம்ப மிகப்பெரிய விசேஷமாக கொண்டாடப்படுறது வந்து பார்த்திங்கன்னா தைப்பூசம் தாங்க. தைப்பூசத்தில் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் கிராண்டாக இங்கே எல்லா விசேஷம் நடக்குங்க. சொல்லப்போனால் சுமார் 10,000 பேர் இங்கே வந்து வருவாங்க. வர அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான முறையில் வந்து அன்னதானம் வந்து நம்ம நிர்வாகக்குழு வந்து அளிக்குதுங்க. உண்மையிலே சொல்லப்போனால் இங்கே வந்து சில பேர் வந்து வேண்டிட்டு வந்ததெல்லாம் எனக்கு நிறைவேறுது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு ஆலயத்தில் இது வந்து அசைக்க முடியாத ஒரு கோயிலாக இருக்குதுங்க. இந்த கோயிலில் வர பக்தர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கிறத வந்து கேட்கலாம் வாங்க.
கேட்குறீங்க?
டெய்லரிங் பிஸ்னஸ் கடை போடலான் இருக்கேன்.
அதுக்கு அப்படியே அவர் சொல்லுங்கள், என்ன காரியத்தை கேட்குறீங்க?
டெய்லரிங் ஷாப் ஓப்பன் பண்ணலான் இருக்கேங்க. அதுக்கு கோயிலில்
அதுக்காக எங்கள் கோயிலில் வந்து நீங்கள்
அதுக்காக கோயிலில் வந்து பூவாக கேட்குறாங்க.
வந்து சாமிகிட்ட வா.
ஓகே
இப்போ அது பூவாக்கு என்ன சொல்லுவாங்க, முருகன் என்ன சொல்கிறாருன்னு இப்போ நான் பார்த்து சொல்கிறேன்.
ஓகேங்க.
இப்போ அந்த பாப்பாவுக்கு ஒன்றும் தெரியாது, அந்த பாப்பா எடுக்க சொல்லி எடுக்குது. பேசுங்க.
இதுக்கு பேர் உத்தரவாக்கு. திண்ணீர் வந்தால் உத்தரவாக்கு. இந்த அம்மா வந்து டெய்லரிங் ஷாப் ஓப்பன் பண்ணலாமான்னு கேட்டாங்க. முருகன் வந்து ஓப்பன் பண்ண சொல்லி உத்தரவாக கொடுத்துருக்காரு. இப்போது அவங்க தொழில் நல்லபடியாக நடக்குது அப்படின்னாக்க தொழில் செய்ய சொல்லி உத்தரவாக கொடுத்தாரு. நீ லாபம் அப்படின்னாக்கா ராமவாக்கு வரணும். அதை கேட்கலாமா?
கேட்கலாங்க.
சரி சார். இதுக்கு பேர் ராமவாக்கு. சிகப்பு வந்தால் ராமவாக்கு. அப்போ நீங்கள் தொழில் செஞ்சால் லாபம் இருக்குது, செய்யலாம், அருமையாக செய்யலாம்.
ஆமாம்.
முருகனை கும்பிட்டுருக்கோம். இது வந்து நம்ம முருகன் கோயில், இது ஒரு ஃபேமஸ்ஸு.
ஓ! சரி, சரிங்க.
வார வாரம் செவ்வாய்க்கிழமை 11 மணிக்காட்ட கேட்போம், வாக்கு கேட்போம்.
அது எத்தனை பேருக்கு வேணுங்களா? இல்லை இத்தனை குறிப்பிட்ட அளவுக்கு மட்டும்தானா?
இல்லை இல்லை, யார் வேணாலும் கேட்கலாம். அதே மாதிரி நம்ம முருகன் கோயிலில் வந்து கல்யாணம் ஆகாதவங்க, புத்திரபாக்கி இல்லாதவங்க சஷ்டி விரதம் இருக்கணும். கல்யாணம் ஆகாதவங்க 12 வாரம் செவ்வாய்க்கிழமை வந்து முருகனுக்கு நெய் தீபம் போட்டு அரளிப்பூ மாலை சாத்திட்டு போனாங்கன்னா அந்த 12 வாரத்தில் 11 வாரத்தையும் காரியம் நடந்துடுது. உதாரணத்துக்கு நம்ம ராயபுரத்தில் துளசி கவுண்டர்னு ஒருத்தர் இருக்கார். அவர் பையனுக்கு அதே மாதிரி தான் கல்யாணம் ரெடியாகி கல்யாணம் முடிஞ்சுது. அப்புறம் நம்ம காளியாமரத்தில் சமையல்கார் ஈஸ்வரின்னு சொல்லி ஒரு அம்மா, அந்த அம்மாவுக்கு 9 வாரத்துலேயே காரியம் நடந்து முடிஞ்சுது. பெருமாகுளத்தில் சுப்பிரமணியன் ஒருத்தர் வராரு, அவர் பையனுக்கு இங்கே தான் கல்யாணம் அடுத்த மாதம். இந்த மாதிரி நிறைய பேருக்கு நடந்துகிட்டே இருக்குது. இப்போ தான் ரீசன் தான்.
நாங்கள் வந்து வீடு கட்டும்போது ரொம்ப கஷ்டத்துலேயே வந்துட்டு வீட்டுக்கு அப்புறம் பாத்ரூம் கதவு கூட போட மாட்டோமாங்க. அப்புறம் இந்த கோயிலில் வந்து குழந்தைங்கள எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்து ரொம்ப மனசார உருகி இது சிவபுராணம்லாம் படிச்சுட்டு ரொம்ப மனசார உருகி அழுதுட்டு ரொம்ப மனசு தாங்க முடியலன்னு போயிட்டு சொந்தக்காரங்களே கேவலமாக பேசுகிறாங்கன்ட்டு இப்போ கடவுளை பிடிச்சி நல்லபடியாக வீட்டில் எல்லா வேலையும் பர்ஃபெக்டாக முடிச்சு இப்போ நானும் ஒரு ஃபேஷன் டிசைனிங் முடிச்சுட்டு எங்கள் வீட்டுக்காருக்கும் டிரைவர் வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டுக்காரர் டாக்குமெண்ட் ரைட்டர் ஆஃபீஸ் போகிற அளவுக்கு நாங்கள் இன்றைக்கி நல்லா இருக்கிறேன். உண்மையிலுமே நான் இப்போ சரி நம்ம இங்கே குடி வந்ததுக்கு காரணமும் இந்த சாமியோட அருள் தான். அதனால் நம்ம நம்ம பிஸ்னஸ்க்கும் நம்ம இங்கேயே வந்து இவங்ககிட்டயும் நம்ம கேட்டு போயிடலான்ட்டு தான் நான் இப்போ கிளம்பி வந்துட்டேன். வந்துட்டு மனசார வேண்டிட்டு போனால் எல்லாமே நல்லதாகவே நடக்கும். ஆனால் நம்பிக்கையாக அதை வந்துட்டு போகணும். நம்பிக்கையோடு வந்துட்டு போனால் கண்டிப்பாக இவர் வந்து நல்லா காப்பாற்றுவாருங்க. ஏன்னா நான் இது அனுபவபூர்வமாக பார்த்ததுங்க. எங்களுக்கு எந்த சொந்தக்காரங்களோட சப்போர்ட் இல்லை. எங்கள் வீட்டுக்காரர் திரும்பி டிரைவருங்க. ஆனால் வந்து நாங்கள் இன்றைக்கி வந்து இன்றைக்கி எல்லாமே இன்றைக்கி எல்லாம் பர்ஃபெக்டாக இன்றைக்கி வீட்டு வேலையெல்லாம் முடிச்சு நாங்கள் இன்றைக்கி நல்லா இருக்கிறோன்னா காரணம் இவங்களும் வந்து சிவன் அப்பாவோட அருள், இவங்க அம்மா அப்பாவோட அருள், இவங்களோட அருளும் தான்.
ஆ கூப்பிடுங்க, கூப்பிடுங்க.
நீங்கள் எந்த வேண்டுதலுக்காக கோயிலுக்கு வந்திருக்கீங்க?
எங்கள் பொண்ணு கல்யாணம், மாமா பையன் கல்யாணத்துக்காக ஒரு 4 மாதமாக வந்துட்டுருக்குறோம். வந்ததுலேருந்து அப்போ அப்படியே டெவலப் ஆகிட்டு வருது.
ஓரளவு ஜாதகம் வரும்.
நடக்கிற கல்யாணம் நடக்கக்கூடிய ஒரு சாத்தியக்கூறு தெரியுது. அதனால் நாங்கள் தொடர்ச்சியாக வந்துட்டுருக்குறோம். முருகன் அருள் கிடச்சிட்ருக்குன்னு எனக்கு தோணுது.
Okay okay okay.
முன்னாடி என்ன நல்லா ஓரளவுக்கு தெளிவான இது நல்லா இருக்குது. அதனால் நான் தொடர்ச்சியாக வந்துட்டுருக்குறோம்.
ஏ கொஞ்சம் மட்டும் வர சொல்லுறியா?
இங்கே இந்த கோயில் இங்கே இருக்குதுன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
என் சொந்தக்காரர் ஒருத்தர் வந்திருந்தாங்க. அவங்க வந்து சொன்னாங்க, நாங்கள் போன பங்குனியிலேருந்து வந்துட்டுருக்குறோம்.
இங்கே வந்ததுக்கப்புறம் நல்லா இருக்குதுன்னு சொன்னங்காட்டி நாங்களும் வரலான்ட்டு வந்தோம்.
நாங்களும் தொடர்ச்சி
எங்களுக்கும் நல்லா இருக்குது.
ஓகே ஓகேங்கண்ணா. நீங்கள் எப்போ வாரம் வாரம் வருவீங்களா இல்லை மாதம் ஒருக்கா வருவீங்க?
மாதம் இருக்கோம். ஆமாம், எங்களுக்கு மனசுக்கு எப்போ முருகனை பார்க்கணும்னு தோணுதோ அப்போ வந்துடுவோம்.
Okay okay.
அது கணக்கே இல்லை. அந்த முன்னாடி சிறப்பாக இருக்குது.
அண்ணா, நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்துருக்கீங்கண்ணா?
நான் கோபிச்செட்டிப்பாளையத்து பக்கத்தில் ஐயம்புதூர்லேருந்து வரேங்கண்ணா. இந்த கோயில் வந்து நாங்கள் பங்குனி மாதத்துலேருந்து வர்றோம். எங்கள் சொந்தக்காரர் சொன்னதுனால இங்கே பவானி பக்கத்தில் அது மாரப்பம்பாளையம்னு சொல்லி சொன்னாங்க. இந்த கோயில் அங்கே வந்தால் நல்லா இருக்குது, பரவாயில்ல. மாரப்பாளையம் முருகன் கோயில் எங்களுக்கு இதுவரையிலும் திருப்தியாக இருக்குது. இனிமேலும் திருப்தியாக இருக்குன்னு நம்புகிறோம். கடவுள் அதுக்கு தகுந்த மாதிரி எங்களுக்கு வழிகாட்டுறாரு. வேறு என்ன வேணும்?
நீ எத்தனை வருஷமாக வந்துட்டு இருக்கிற சொல்லு.
முருகன் கோவிலுக்கு 7-8 வருஷம் வந்துட்டுருக்குறோம். 10 வருஷம் வந்துட்டுருக்குறோம்.
எந்த ஒரு காரியம் முருகனை கேட்டு தான் இது பண்ணிகிட்டு இருக்காங்க.
கேட்டு தான் பண்ணுறோம். எல்லாம் சிறப்பாக இருக்குது.
இப்போ ரீசெண்டாக
இங்கே கோயிலுக்கு வந்ததுலேருந்து உங்களோட வாழ்க்கை எப்படி இருக்குங்கக்கா?
வாழ்க்கை சிறப்பாக இருக்குது. பிள்ளைங்க பசங்க எல்லோரும் நல்லா சிறப்பாக இருக்குது.
நல்லா இருக்காங்க.
நல்லா கல்யாணம்லாம் பண்ணி சிறப்பாக இருக்குது.
நீங்கள் வேண்டி வர்றது எல்லாமே இங்கே நடக்குது.
நடக்குது.
முருகன் நல்லா வரம் கொடுக்குறாரு. இப்போது சின்ன பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி,
ம். பையன் பிறந்தது.
பையன் பிறந்திருக்குது. சிங்கப்பூரில் இருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்காங்க.
ம். பெரிய பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி பொண்ணு ஒன்று பையன் ஒன்று. முருகரை வேண்டி தான் பையன் பிறந்தது.
ஜப்பான்
அவங்க ஜப்பானில் இருக்கிறாங்க. சிறப்பாக இருக்காங்க.
ஜப்பானில் இருக்காங்க.
ஜப்பான்.
Okay okay.
இப்போ ரீசெண்டாக மறுபடியும் பையனுக்காக முருகனை கேட்டிருக்கேன், பொண்ணு வேணும்னு கேட்டுட்ருக்காங்க.
பொண்ணு பார்த்துட்ருக்குறோம். ம். முருகர் எப்போ பிடிச்சி கொண்டாந்து கொடுப்பார்.
முருகன் சீக்கிரம் கொடுப்பான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க.
சீக்கிரம் கொண்டாந்து கொடுக்கணும். முருகர் வேண்டிகிட்டு இருக்கேன்.
வர்றேன் 3 வருஷமாக வர்றேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு கடவுள் மேலே நம்பிக்கையே கிடையாது. என்னைக்கு முருகரை கும்பிட ஆரம்பிச்சேனோ அதுலேருந்து எனக்கு பரவாயில்ல, நல்லா இருக்குது. நான் கைவிடாமல் கும்பிட்டுட்ருக்கேங்க.
இங்கே கோயில் இருக்குன்னு உங்களுக்கு எப்படி தெரியுங்கக்கா?
எனக்கு வந்து எங்கள் மாமியாரோட தங்கச்சி அவங்க தான் சொன்னாங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து கொரோனா டைம் தான் வர ஆரம்பித்தேன். வந்து இப்போ 3 வருஷமாக தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கேன். அது இப்போ ஒரு 10 மாதமாக, 10 மாதம் இல்லை, ஒரு 3 மாதமாக வார வாரம் வர்றேன். முதல்ல முடியாது, வர முடியாது, இவ்வளோ தூரமாக இருக்குன்ட்டு. இப்போ என்னால் வர முடியுது. வர விட்றாரு. அந்த நம்பிக்கையில் விடாமல் நான் கும்பிட்டுட்டே இருக்கிறேன்.
ஓகே
நான் இன்னும் கும்பிட்டுட்டே இருப்பேன். அவர் தான் நம்பிக்கை.
ஓகே.
கோயிலுக்கு அப்படின்னா கூட்டிட்டு தான் வந்தேன் வந்துட்டு தான் இருக்கேன்.
வந்துட்டு ஈரோடு வரைக்கும் போயிட்டு தான்.
அதான் நான் அவர்னையும் பேட்டி.